அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் மீன ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டுல நிகழக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய பௌர்ணமி தினத்துக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த தினத்தில் நான் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் ஜோதிட ரீதியாக மகத்துவம் பெற்றது. தற்போது நிகழக்கூடிய பௌர்ணமியானது பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. பங்குனி பௌர்ணமி அப்படின்றதுக்கே ஒரு தனி மகத்துவமும் சிறப்பும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வங்களினுடைய திருமணங்களோடு மனிதர்களுடைய திருமணங்களும் நடைபெறதுனால இது திருமண மாதம் அப்படிங்கிற சிறப்பினை பெறுதுங்க. இந்த மாதத்துல தான் தாவரங்களில் உதிர்ந்த இலைகள் தளிர்க்க ஆரம்பிக்கிறதுனால இந்த காலகட்டத்தை வசந்த காலத்தினுடைய தொடக்கமாகவே கருதுறோம். அது மட்டும் இல்லாமல் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியொட்டி வரும் உத்திர நட்சத்திரத்தில் பங்குனி உத்திரம் கொண்டாடப்படுது. இந்த நாளில் சிவன் பார்வதி, முருகன் தெய்வானை, ராமர் சீதை, ஆண்டாள் ரங்கமன்னார் போன்ற திருமணங்கள் தெய்வங்களினுடைய திருமணங்கள் நடந்ததாக புராணங்களும் சொல்லுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சாஸ்தா, மகாலட்சுமி, அர்ஜுனன் போன்றவர்களுடைய அவதார தினமாகவும் இந்த நாள் கருதப்படுறதுனால இந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு நாளாக பார்க்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலானோர் தங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையும் இந்த நாளில் வந்து மேற்கொள்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தெய்வங்களுடைய திருமணங்கள் நடைபெற்ற நாள் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் கடைபிடிக்கக்கூடிய விரதம் கல்யாண விரதம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல திருமண வாழ்க்கை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, திருமணமாகாதவங்க இந்த விரதத்தை மேற்கொள்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் திருமணமானவர்கள் தங்களுடைய வாழ்க்கை வளமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி இந்த நாளில் விரதத்தை மேற்கொள்கிறாங்க. முருகப்பெருமானினுடைய அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனியில் பங்குனி உத்திரத்தன்று நடைபெறும் தேர் திருவிழா அப்படிங்கிறத பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லலாம். இவ்வாறாக பங்குனி பௌர்ணமி அப்படிங்கிறது பல்வேறு சிறப்புகளையும் மகிமைகளையும் கொண்டிருக்கிறது ஆன்மீக ரீதியாக. அதன் காரணமாகவே ஜோதிட ரீதியாக நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றமும் ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. தற்போது நிகழக்கூடிய இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் மீன ராசியில பிறந்தவங்களுக்கு இதனுடைய தாக்கம் எப்படி இருக்க பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசிக்காரர்களுக்கு காரியங்களில் அனுகூலங்கள் உண்டாகும். முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க. வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்க பெறுவீங்க.
எதிர்பாராத வ பணவரவு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. முன்னேற்றத்திற்கு எந்தவித தடையுமே இருக்காது. புதிய பொருட்களினுடைய சேர்க்கை உண்டாகும். சிலருக்கு பயணங்களும் அதன் மூலம் ஆதாயங்களும் ஏற்படலாம். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. ஆனாலும் குடும்பத்துல அடிக்கடி வீண் விவாதம், கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு தோன்றலாம். அதனால கொஞ்சம் ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்றது ரொம்ப நல்லது. குடும்பத்துல மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாக பெறுங்க. பிள்ளைகள் வருகையில பெருமை சேரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உறவினர்கள் வ வருகையும் அவர்களால் உதவிகளும் உண்டாக பெறுவீங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உறவினர்களால் சிலரால் பார்க்கும் பொழுது பிரச்சனைகளும் ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையையும் கடைபிடிக்க பாருங்க. குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சிக்கும் உற்சாகத்திற்கும் குறைவிருக்காது அப்படின்னு சொல்லலாம். எதிரிகளுடைய சூழ்ச்சிகளை நீங்கள் முறியடிப்பீங்க. அதே சமயம் திருமணம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகளால் வீட்டில் மகிழ்ச்சி நிலவுங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உறவினர்கள் வகையில சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட சாத்தியம் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருங்க. மற்றொரு புறம் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீங்க. விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. எதிரிகளால பிரச்சனைகளும் தடன் கடன் தொல்லைகளும் ஏற்படக்கூடும். ஆனாலும் சமாளித்து விடுவீங்க. ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்கலாம். சிலருக்கு வெளியூர் வெளி மாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்களிடம் செல்வாக்கு அதிகரிக்குங்க. பணிகளில் அவர்களினுடைய ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறுவீங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகளும் உண்டாகும். மேலதிகாரிகளுடைய அன்பு ஆதரவு தங்களை உற்சாகப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அலுவலகத்துல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக ஆரம்பிச்சிடும். குடும்பத்தை நிர்வகிக்கிற பெண்கள் உறவினர்களிடையே மதிப்பு மரியாதை அதிகரிக்க செய்வீங்க. தோழியர்கள் வட்டாரத்துல தங்களுடைய செயல்பாடுகள் பாராட்டப்படலாம். கணவரினுடைய அன்பும் ஆதரவும் மனதுக்கு மகிழ்ச்சி தரும். பணிக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்துல புதிய பொறுப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. சுய தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பெண்கள் தங்களுடைய தொழிலை விரிவுபடுத்த எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமாக முடிய வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்க பெறுகிறது. அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா அதிக அளவில் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறுங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ஒரு கடினமான ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா விஷயத்துலையுமே கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருக்கணும். மீன ராசியில சனி சூரியனுடைய இணைவு பங்குனி மாதத்துல நடக்குது. இந்த காலம் தங்களுக்கு ஏழரை சனியின் முக்கிய காலமான ஜென்மசனி தொடங்குகிறது. இதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மற்றும் உணவு விஷயத்துல கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. மன ரீதியான பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. தேவையற்ற நிதி இழப்பு தங்களுக்கு வருத்தத்தை மேலும் அதிகரிக்கலாம். இந்த நேரத்துல உங்களுடைய பேச்சு செயல்ல நிதானமும் பொறுமையை கடைபிடிக்கிறதும் அவசியமான ஒன்று. இந்த காலத்துல புதிய முதலீட்டை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் மற்றொரு புறம் பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் எல்லா விஷயத்துலையுமே வந்து அதீத ஜாக்கிரதையாக இருந்தீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். உடல் ஆரோக்கியம் ரீதியாக மோசமடையவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. தேவையற்ற பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரத்தான் செய்யும். நீண்ட நாட்களாக தங்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த எதிரி பிரச்சனைகளும் தலை தூக்க ஆரம்பிக்கலாம். நிதி நிலைமை ஓரளவுக்கு சீராகும் என்றாலும் மற்றொரு புறம் செலவினங்கள் அதிகரிக்கிறதன் காரணமாக நிதி நிலைமை மோசமடையவும் வாய்ப்புகள் இருக்கு. கடன் அனைத்துமே அதிகபட்சமாகவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் வியாபாரத்துல புதிய முதலீடுகளை செய்யறத முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. புதிய நண்பர்களினுடைய வருகை வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா புயலையும் ஏற்படுத்தலாம். அதனால புதிய நண்பர்களினுடைய சேர்க்கையில சற்று கவனமாக இருங்க. அவர்களிடத்துல பேசும்போதும் பழகும்போதும் விஷயங்களை பகிர்ந்து கொள்ளும் போதும் முக்கியமாக தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்து கொள்ள தேவை கிடையாது. அது தங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையையும் கொண்டு வந்து சேர்க்கலாம். அதே மாதிரி திருமணத்தை பொறுத்த வரைக்கும் தடை தாமதம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நீடிக்கத்தாங்க செய்யும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பல விஷயங்களை யோசிச்சு யோசித்தே இருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த காலம் எதிர்பாராத பல சிக்கல்களையும் உருவாக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிரகங்களினுடைய அமைப்பு தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய சிக்கலை உண்டு பண்ணும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் வாய்ப்புகள் வந்து அதிக அளவில் ஏற்படுங்க. அந்த வாய்ப்புகளையும் நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. நழுவ விடாமல் பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் அவசியமான ஒன்று. யாரையும் இந்த காலகட்டத்தில் எதிர்த்து பேச வேண்டாம், அவமானப்படுத்தியும் பேசாதீங்க. எந்த ஒரு பிரச்சனைக்கு பின்னாலும் உங்களுக்கு ஒரு நல்லது மறைந்திருக்கிறது. அதை அலசி ஆராய்ந்து எடுக்கிறதுல தான் உங்களுடைய திறமையே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துங்க. வேகமாக செயல்படுவதை விட விகே விவேகத்தோடு செயல்படுவது இந்த காலம் உங்களுக்கு கூடுதல் வெற்றியை தரும் அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கொண்டு இந்த காலத்தை கடந்தீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை தவிர்த்து அதிகப்படியான நன்மைகளை அடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது.
அதே சமயம் கொஞ்சம் வேலை பளு அதிகமாகத்தாங்க இருக்கும். வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டிய சூழ்நிலையும் பலருக்கும் உருவாகலாம். சுப செலவுகள் ஏற்படும். பிள்ளைகளுக்கு விடுமுறை நாட்கள் வரப்போகிறது. அதனால கொஞ்சம் அலைச்சல் கூடுதலாகத்தான் இருக்கும். ஆரோக்கியத்துல கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எவ் எவ்வளவு நாள் தான் வேலை கிடைக்காம கஷ்டப்பட்டு கொண்டிருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா தங்களுக்கான வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று அதிகமாகவே இருக்கு. அதே மாதிரி கையில் இருக்கக்கூடிய வேலையை செய்ய முடியாமல் நேரம் இல்லாமல் அவதிப்பட போகிற அளவுக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சிரமங்களும் உண்டாகலாம். நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ள பாருங்க. பொழுதுபோக்கில் அதிக கவனத்தை செலுத்த வேண்டாங்க. வீண்விரய செலவை சற்று குறைத்து கொள்வது ரொம்ப நல்லது. முன்பின் தெரியாத நபருடன் அதிகமாக பேசி பழகாதீங்க. அது பிரச்சனையை ஏற்படுத்திடும். அதனால ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. குடும்ப விஷயங்களை வெளி ஆட்களிடம் சொல்ல வேண்டாங்க. தெரியாத நபர்களை குடும்பத்திற்குள் ரொம்பவும் நெருக்கமாக அனுமதிக்கவும் கூடாது. உங்களுடைய பிள்ளைகளுடைய போக்குலையும் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டங்க.